எங்களுக்கு பணம் கொடுத்த அதானி அம்பானியை ஏன் மோடி கைது செய்ய மாட்டாரா அப்படின்ற கேள்வியும் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து எழுப்பியிருக்காரு.
மோடி திருப்பி வராம எப்படி தடுக்குது? கிரவுண்ட் லெவல்ல ஆர்கனைசேஷன்ல ஆப்போசிஷனால பண்ண முடியல.
ம்.
அவர் ரெண்டு யாத்திரால நடந்தாரு, ஆனா காங்கிரஸ் ஆர்கனைசேஷன் சரியில்லை. ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயிச்சாரு, ஒன்பதுல ஜெயிச்சாரு, பதினாலையும் ஜெயிச்சிட்டாரு.
அமேதி. ம்.
ஆனா அந்த தொகுதிக்காக ஒன்றும் செய்யல, போகவே இல்லை அவர். காங்கிரஸுக்கு பணத்தை பணம் இது ரொம்ப சர்வசாதாரணம், ஒன்றும் புதுசு இல்லை. அதை அவர் ஒரு விதமா சொல்லி காமிச்சிட்டு ஒரு வார்னிங்க கொடுத்துருக்காரு. BJP க்கு கிடைச்சது ஊழல், திமுக கிடைச்சது ஊழல் இல்லை, காங்கிரஸ் கிடைச்சது ஊழல் இல்லை.
ம்.
அதாவது இவங்களுக்கு கிடைச்ச பணம் வந்து இது இல்லை, ஆனா இன்னொருத்தர் கிடைச்ச பணம் ஊழல்ங்கிறாங்க.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
சார், annamalai அவர்கள் மீது வந்து இங்க இருக்க அரசு வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. கவர்னர் மாளிகைக்கும் அனுப்பியிருக்காங்க அந்த லெட்டரை. கவர்னர் அக்செப்ட் பண்ணதாகவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் நேத்துலாம் வெளியாகுது. இன்னைக்கு கவர்னர் அதை நான் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது கலவரத்தை தூண்டுற வகையில annamalai அவர்கள் பேசி வராரு அப்படின்றதான் குற்றமாவே இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, இப்போ தேர்தலில் இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு.
ம்.
இதுக்கு பிறகு பாருங்க, ஜூன் நாலாம் தேதி பிறகு ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு, மீண்டும் பிரதமர் மோடி அங்கே ஆட்சிக்கு வந்த பிறகு பல இந்த மாதிரி ஒரு அரசியல் இதெல்லாம் இருக்க போகுது.
ம். ம்.
காரணம், அவரே பிரதமரே சொல்லியிருக்கார், நூறு நாள்ல பெரிய பெரிய முடிவு எடுக்க போறார்.
ம்.
ஊழலை பொறுத்து மட்டும் பல நடவடிக்கைகள்லாம் இருக்க போகுது. அப்ப தமிழ்நாட்டில் எந்த மாதிரி மாதிரி நடவடிக்கைகள் இருக்கும், அதுக்கு பதிலாக தமிழ்நாடு அரசு என்ன செய்யும், தமிழ்நாடு கட்சிகள், அதாவது ஆளும் கட்சிகளும் தயாராகிட்டு வராங்க.
ம். ம்.
நம்ம மேல இப்படி எடுத்தா நம்ம அவங்க மேல எடுக்கணும். ஏன்னா இது எல்லாம் கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி தயாராகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா அதுக்கு ஒன்னாம் நாலாம் தேதிக்கு பிறகு வர ரிசல்ட்டை பொறுத்து இருக்குது.
சார், அப்ப தேர்தல் இப்போ வந்து நான்காவது கட்டம் முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது தொகுதி தான் வந்து மீதம் இருக்கு. இப்போ களம் எப்படி இருக்கு சார்? ஏன்னா வந்து முதல் நம்ம முதல் பார்ட்டை பார்க்கும் போது வந்து தமிழகத்துல ஒரு விதமா இருந்தது. அடுத்தடுத்து போக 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 மாற்றத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது. நிறைய விமர்சனங்கள் வந்தது. தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு இந்த சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் அடிபட்டது. ஏழைகளை பார்க்கும் பிரதமர் மோடி வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிபட்டது. அதே சமயம் வடக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட இதை கையில எடுக்கப்பட்டது. இது எப்படி சார் போகும் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது?
இல்லைங்க, நல்லாவே போயிட்டு இருக்குங்க.
ம்.
பிரதமர் மோடிக்கு நல்லாவே தான் போயிட்டு இருக்கு.
எதிர்கட்சிகள் அவங்க என்ன நினைச்சாங்க, சோஷியல் மீடியால ஒரு விதமா பரப்பிடலான்னு அது ஓரளவுக்கு பரப்பிட்டாங்க. அதாவது முதல் கட்டம் சரியா போல BJP க்கு, ரெண்டாவது கட்டமும் சரியா போல, மூணாவது கட்டமும் சரியா போ அப்படி இப்படின்னு பண்ணிட்டு அப்புறம் டேர்ன் அவுட் ரொம்ப கம்மியா இருக்குது, அது BJP க்கு தான் வரலன்னாங்க. அதுக்கு பாருங்க இப்ப அமித்ஷா பதில் சொல்லிட்டாரு, எங்க ஓட்டர் வந்தாங்க, உங்க ஓட்டர் வரல. உங்க ஓட்டர் ஏன் வரலன்னா அவங்களுக்கு ஒன்றும் ஒரு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. உங்க ஓட்டுல வருவான்னு ஒண்ணுமே தெரியல. அதனால்தான் ஓட்டர் டேர்ன் அவுட் வச்சுட்டு இவங்க அதாவது காங்கிரஸ்ல என்ன முடிவு பண்ணாங்க, காங்கிரஸ் அப்புறம் அவங்கள சப்போர்ட் பண்ற பல நபர்கள், அதுல பத்திரிகையாளர்கள் எல்லாரும் இருக்காங்க. அவங்க என்ன அவங்க பாருங்க, மோடி திருப்பி வராம எப்படி தடுக்குது, கிரவுண்ட் லெவல்ல ஆர்கனைசேஷன்ல ஆப்போசிஷனால பண்ண முடியல. காங்கிரஸ் எந்த நேரத்துல பாருங்க, பத்தாண்டு காலம் கிடைச்சது எதிர்கட்சிகள். காங்கிரஸ் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமா கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கணும். அவர் ரெண்டு யாத்திரால நடந்தாரு, ஆனா காங்கிரஸ் ஆர்கனைசேஷன் சரியில்லை. அதனால சில இடத்துல தொகுதிகள் ஒரு ஆளை கேண்டிடேட் போட்ட பிறகு கூட அவர் விட்ரா பண்ணிட்டார். இந்த மாதிரி இண்டோர்ல நடந்தது, சூரத்துல நடந்தது, அகமதாபாத்ல நடந்தது. கேண்டிடேட் நிற்க மாட்டேங்கிறாரு, பேர் வந்த பிறகு இல்லை நான் நிக்கல அப்படிங்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்ன காண்பிக்கிறது, காங்கிரஸோட ஆர்கனைசேஷன் ரொம்ப வீக்கா இருக்கு எதிர்கட்சிகள். அப்புறம் இங்க பாருங்க, ராகுல் காந்தி கடைசியில ஏதோ ஒரு ஃபோர்ஸ்ல போய் ராய்பரேலி நிப்ப அவரை நிறுத்திட்டாங்க. அவருக்கு இஷ்டமே இல்லை ராய்பரேலி நிறுத்துறதுக்கு. அமேட்டியில அவருக்கு மீண்டும் ஸ்மிருதி இரானிட்டு தோக்கறதுக்கு இஷ்டம் இல்லை. ராய்பரேலியில கான்பிடன்ஸ் இல்லை. ஆனா மற்ற கட்சிகள்லாம் ப்ரெஷர் போட்டு, அது குறிப்பிட்ட அகிலேஷ் யாதவே அவரை ஃபோன் போட்டு இந்த மாதிரி நீங்க நிக்கலைன்னா எங்களையும் பாதிக்கும், ஒரு சொந்த மெசேஜ் போகும், அதனால நீங்க நின்று தான் ஆகணும் சொல்லி ஒரு விதமா நிற்க வச்சுட்டாங்க. ஆனா ராய்பரேலி அமேட்டியில என்ன சொல்றாங்க, இவர் வரவே இல்லை இந்த தொகுதிக்கு, ஐந்தாண்டு காலம் வரவே இல்லை, இப்ப வந்து என்ன போகுது. அண்ட் சோனியா காந்தி, அவங்க தாயார் சோனியா காந்தி என்ன முடிவு பண்ணாங்க, போன தடவை நம்ம இதை கம்மி ஆயிட்டே வருது மார்ஜின், அதனால நம்ம ஷிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி தான் அவங்க ராஜ்யசபா போயிட்டாங்க. வேண்டாம் நமக்கு இந்த ஜஞ்சட்டே வேண்டாம், தேர்தல் லோக்சபா தேர்தல் வேண்டாம் சொல்லி போனாங்க. இவர் ராகுல் காந்தி தன் தங்கச்சியை நிற்க விடல, பிரியங்காவையும் நிற்க கூடாதுட்டார். அதனால அமேட்டிக்கு யாருக்கோ ஒருத்தர் கொடுக்கணும்னு சொல்லி அந்த கிஷோர் லால் சர்மாங்கிறவர் அது சோனியா காந்தியோட வேலையெல்லாம் பார்த்துப்பாரு ராய்பரேலியில், அவரை நிற்க வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் அவருக்கு நிற்க வச்சுட்டு சொல்றாங்க, இல்ல ஒரு சாதாரண காங்கிரஸ் ஊழியருக்கு கொடுத்துருக்கோம், அப்படி கொடுத்துருக்கீங்கன்னா முன்னாடி கொடுக்க வேண்டாமா அவருக்கு, லாஸ்ட் டேட் இன்னைக்கு போய் அவரை நெல்லு சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி கொடுத்தாலும் அவர் அதுக்காக உழைப்பாரு.
இது எந்த வகையான ஸ்ட்ராட்டஜி சார்? ஏன்னா வந்து ஒரு பக்கம் இங்க வயநாட்டுல நிக்கிறதாகட்டும், இங்க வந்து ராய்பரிக்கு நிக்கிறதாகட்டும், இரண்டு தொகுதியில நிக்கிறது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி?
இது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லைங்க. இது என்ன பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி இல்லை, அவர் தனக்கு என்ன தோணுதோ அது செய்யறாரு. தனக்கு பயமா இருக்கு நிற்க மாட்டேங்கிறாரு. சரி நான் நிக்கலன்னா வேற யாரா நிக்கணும், இவங்க நிற்க கூடாதுங்கிறாரு. ஏன்னா பாருங்க, ராகுல் காந்தி வந்து கட்சியோட எதுக்கு வரமாட்டார், அவர் என்ன நினைக்கிறோ அதுதான் கட்சி முடிவு. அதனால பாருங்க, அவர் ராய்பரேலியில அவரை ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதனால தான் பாருங்க, ரெண்டாம் தேதி தான் அந்த மேட்டர் ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி இரவு வந்து மூணாம் தேதி போய் ஃபைல் பண்ணாரு, லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி.
ம்.
இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? ராய்பரேலி மாதிரி தொகுதி எதுங்க அவங்க தாத்தா காலத்துலேருந்து இருக்குது, தாத்தா பாட்டி காலத்து அதுக்கும் பின்னாடி இருக்குது.
ம்.
ஃபிரோஸ் காந்தியே இருந்தார்.
ம்.
அதாவது இவங்க அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படிதான் கட்சி ஒத்துக்கிறது.
ம்.
அதனால பாருங்க என்ன ஆயிருக்கு, கேடர் டிமாரலைஸ் ஆயிட்டாங்க. இப்ப பிரியங்கா காந்தி நிப்பான்னு எதிர்பார்க்கல. ஆனா இவர் இப்போ ரியா ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி அப்பப்போ பிரதமரையே இது பண்ணிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல பப்ளிசிட்டி வருது, ஆனா கிரவுண்ட்ல இம்பாக்ட் கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா கிரவுண்ட்ல பாருங்க, இப்ப மக்கள் இவர் காந்தி குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லி ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
இவர் வரவே இல்லை, வந்திருந்தா இது அமேட்டிக்கு கூட என்ன நிற்கவே இல்லை அவர். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அவர் இருக்காரு இதுல நம்ம அமேட்டிக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயிச்சாரு, ஒன்பதுல ஜெயிச்சாரு, பதினாலையும் ஜெயிச்சிட்டாரு.
அமேதி. ம்.
ஆனா அந்த தொகுதிக்காக ஒன்றும் செய்யல, போகவே இல்லை அவர். ஸ்மிருதி இரானி தோத்த பின்ன பிறகு போயிட்டே இருந்தாங்க அங்க.
ம்.
அதனால்தான் பத்தொன்பதுல அவங்க ராகுல் காந்தி எதிர்த்து மீண்டும் நின்ன போது ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
இப்பெல்லாம் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நம்ம அவங்க உறுப்பினர் இருக்கட்டும், அவங்க நம்ம கூட டச்சில் இருக்கணும், கான்டாக்ட்ல இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு அவங்க மேல மரியாதை வரும்.
ம். சார், இந்த அதானி அம்பானி விவகாரம் திருப்பி திருப்பி இது எடுக்குது. அதானி அம்பானி கிட்ட லாரி லாரியா பணம் வாங்கணும் அப்படின்னா நீங்க சிபிஐ விட்டு வழக்கு தொடரலாமே எங்க எங்க மேல அப்படின்ட்டு வந்து மல்லிகார்ஜுன் கார்கே ஆகட்டும், இவர் ராகுல் காந்தி ஆகட்டும் எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது பிரதமர் ஏன் பேர் எடுத்துட்டாரு, ஏன் நீங்க பெசாம ஆயிட்டேன்னு சொன்னாரு, அதுக்கு இவங்க ஒன்றும் பதில் சொல்லலை.
ம்.
ஆனா ஒண்ணு நிச்சயங்க, முதல்ல அம்பானி அதானி ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அம்பானி பேரை விட்டுட்டு அதானி பேரை ஒண்டி எடுத்துட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதை பிரதமர் சுட்டி காட்டினார். அதாவது பிரதமர் என்ன சொல்றாரு, எலெக்ஷன் பாண்டு வந்து அது பெரிய ஊழல்னு எல்லாரும் BJP குற்றச்சாட்டினாங்க.
ம்.
அதுக்கு பிறகு கருப்பு பணம் யார் அதிகமா வாங்கிட்டு இருக்காங்க?
ம்.
ஏன்னா எலக்ட்ரா இது எலெக்ஷன் பாண்டு போன பிறகு கருப்பு பணம் திருப்பி வந்துருச்சு.
ம்.
இல்லைன்னா பாருங்க, ஜார்க்கண்ட்ல ஒரு அமைச்சர் வீட்டுல அமைச்சரோட பிஏவோட பிஏக்கு வீட்டுல வேலை செய்யற ஒருத்த அவங்க மெய்டு வீட்டுல என்ன கிடைச்சது பாருங்க, முப்பது கோடி கேஷ் கிடைக்குது.
ம்.
ஆலம்கீர் ஆலம்னு ஒரு மந்திரி இருக்காரு ஜார்க்கண்ட்ல. அதுக்கு முன்னாடி தீரஜ் சாவுன்னு ஒரு ராஜ்யசபா எம்பி வீட்டுல இருநூத்தி அறுபது கோடி கேஷ் பணம் வந்து இப்ப திருப்பி அதே, அதாவது காங்கிரஸுக்கு பணத்தை பணம் இது ரொம்ப சர்வசாதாரணம், ஒன்றும் புதுசு இல்லை.
ம்.
அதை அவர் ஒரு விதமா சொல்லி காமிச்சிட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு, திருப்பி பணம் டீலிங் ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஏன்னா எலெக்ஷன் பாண்டு சரியில்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு வேற ஏதாவது புது இதுவா செய்யணுங்கிறதுல ஒரு இதுல இருக்காரு.
ம்.
அதுல ஒன்றும் இதுவே இல்லை,
எங்களுக்கு பணம் கொடுத்த அதானி அம்பானியை ஏன் மோடி கைது செய்ய மாட்டாரா அப்படின்ற கேள்வியும் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து எழுப்பியிருக்காரு. இது இந்த கேள்வியை எப்படி சார் அணுகுறீங்க?
ஒன்றும் இல்லைங்க. ஏதாவது சொல்லணும் இல்லை. ஏங்க எலெக்ஷன் பாண்ட்ல இவங்களுங்களும் வந்தது எவ்வளோ ஆயிரத்தி அறுநூறு கோடி வந்தது இவங்களுக்கு, காங்கிரஸ்க்கே வந்தது. அது எப்படி வந்தது? அது அப்படியே கொடுத்துட்டாங்களா எல்லாரும்? இல்லை நீங்க ஊழல் பண்ணி வாங்கினீங்களா? பிஜேபிக்கு கிடைச்சது ஊழல், திமுக கிடைச்சது ஊழல் இல்லை, காங்கிரஸ் கிடைச்சது ஊழல் இல்லை. அதாவது இவங்களுக்கு கிடைச்ச பணம் வந்து இது இல்லை, ஆனா இன்னொருத்தர் கிடைச்ச பணம் ஊழல்ங்கிறாங்க. அது எப்படி இருக்குது பாருங்க. ஏன்னா எனக்கு வந்துன்னா சரியான பணம், நான் ஊழல் செய்யல. பிஜேபிக்கு போச்சுன்னா அது ஊழல், எல்லாத்தோடையும் பெரிய ஊழல்னு சொல்லிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் பாண்ட்ல அவங்க கேஒய்சி டாக்குமெண்ட் கொடுத்து பாண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
சார், வீராப்பு பே பேச்சு பேசி நிறைய பேர் தமிழ்நாட்டுல காணாம போயிருக்காங்க. அந்த மாதிரி annamalai அவர்கள் காணாமல் போயிடுவார் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார், ஏடிஎம்கே சேர்ந்த ஆர்பி உதயகுமார் இன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவங்களுக்கு பாருங்க, இந்த தடவை தேர்தலில் ஃபேக்டர் என்ன ஃபேக்டர்? annamalai ஃபேக்டர். இந்த தடவை லோக்சபா தேர்தலில் என்ன புது ஃபேக்டர் என்னன்னா annamalai. annamalai காரணத்தினால பிஜேபியோட இந்த தடவை பிரச்சாரம் ரொம்ப பலமா இருந்துச்சு. பிரதமரும் அவரோட பாத யாத்திரை முடிஞ்ச பிறகு கலந்துட்டாரு. BJP ஒரு ஃபேக்டரா இந்த தேர்தலில் வந்துருச்சு. BJP தலைமையில் ஒரு கூட்டணியும் வந்தது, கூட்டணியும் போட்டிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்குள்ள கான்பிடன்ஸ் என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு சீட்டாவது நமக்கு வராதான்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தேர்தல் இது ரிசல்ட்ஸ் வந்த பிறகு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்க போகுது, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியோட ரோல் என்ன இருக்குதோ இந்த தடவை பாருங்க. இப்ப லோக்சபா தேர்தல் அதிமுகவுக்கு ஒன்றும் பெரிய இது கிடைக்கல வச்சுக்கோங்க, சீட்டெல்லாம் கிடைக்கலன்னா அப்ப பேட்டில் எப்படி போகுது? டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு ஆயிடும். அதனால இவங்க annamalaiயை இது பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப எல்லாம் இதெல்லாம் பாருங்க, இப்ப இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு நாலாம் தேதி பிறகு என்ன வருது பாருங்க, யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்க, அதுக்கு பிறகு பிஜேபியோட என்ன பிளான் இருக்குது தமிழ்நாட்டுக்கு, அதிமுக உள்நிலைமை என்ன ஆக போகுது, இதெல்லாம் பல விஷயம் வரப்போகுது.
தமிழ்நாட்டு மக்கள் வந்து காங்கிரஸ் வாசஸ் BJP அப்படின்ற ஒரு இதுல ஓட்டு போட்டிருப்பாங்களா, இல்லைன்னா டிஎம்கே வாசஸ் ஏடிஎம்கே BJP அந்த வகையில ஒரு இதுல?
இல்லைங்க, இந்த ஃப்ரண்ட்ல முன்னாடி இருந்து டிஎம்கே தான், டிஎம்கே தலைமையில இருந்த ஃப்ரண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது டிஎம்கேக்கு டிஎம்கேனால இந்த கட்சிகள் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு லாபம் இருந்திருக்கும், காங்கிரஸுக்கு கூட அவங்க சீட்டு ஜெயிச்சாங்கன்னா. அதே மாதிரி இப்போ அது மாதிரி சீட்டு ஜெயிக்கல வச்சுக்க, அவங்க டிஎம்கே பிளேம் பண்ணுவாங்க, அவங்களால தான் எங்களுக்கு சரியா வரலன்னு அதுவும் சொல்லுவாங்க. அண்ட் எதிர்கட்சிங்கிற இதில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஒரு தேர்ட் ஆல்டர்னேட்டிவ் மாதிரி BJP முன் வந்தாங்க, பாமகவோட அலையன்ஸ் வேற பண்ணாங்க. இது ஒரு புது திருப்பம் தமிழ்நாடு அரசியலுக்கு. இதுல வெற்றி காண்டாங்கன்னா அது வேற மாதிரி மாறும் பிக்சர். ஆனா ஒண்ணு நிச்சயம், அதிமுகக்குள்ளேயே அவர் எடப்பாடியே தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ரிவ்யூ மீட்டிங்ல ரொம்ப ஆவேசம் அடைந்தார். நம்ம கேடர்ல சரியா வேலை செய்யலன்னு அது பல ரிப்போர்ட்லாம் வந்தது. நம்ம அதிமுக எப்படி செயல்பட்டிருக்கணும் அப்படி செயல்படலைன்னு அவங்க கட்சிக்குள்ளே ஃபீலிங் இருக்குது.
ஸோ அதெல்லாம் எப்படி அது ரிசல்ட் வந்த பிறகுதான் இன்னும் தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தயாநிதி மாறன் வந்து பொய் பிரச்சாரம் பண்றாரு, பொய் பேசி வராரு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்திருக்காரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோர்ட்லயும் ஆஜர் ஆயிருக்காரு.
இது தொடர விஷயங்க. அது பாருங்க, இவர் தன் மேல டிஃபமேஷன் போட்டிருக்காரு, அது கேஸ் ஓடிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாடு தேர்தல் போது இதுவும் ஒரு பேச்சு இருந்தது, அதிமுக டிஎம்கே எதிர்க்க வேண்டிய அளவில் எதிர்க்கவில்லை, ஒரு சீக்ரெட் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததான்னு கேள்வியெல்லாம் வந்தது. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம், அதை பத்தி நம்ம சொல்ல. ஆனா இந்த பேச்சு இருந்தது. பிஜேபியிலேருந்து உடைந்து அவர் வந்து டிஎம்கேக்கு ஒரு விதமாக சாதகமாக தானே பண்ணி கொடுத்தாரு எடப்பாடி. அண்ட் எதிர்கட்சிங்கிற இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கேம்பெயின் பண்ணவர் இவர் தானே, வேற யாரும் பண்ணல.
சார், கிட்டத்தட்ட வந்து ஐநூறு தொகுதிக்கு மேல தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்பர்ஸ்ல எப்படி சார் பாக்குறீங்க? நம்பர்ஸ்ல எவ்வளவு இடத்துல பாஜக வரும், எவ்வளவு இடத்துல காங்கிரஸ் கூட்டணிக்கு வரும்?
காங்கிரஸ் வர்றது கஷ்டங்க. காங்கிரஸை பத்தி நீ கேட்டீங்கன்னா எனக்கு போன ஃபிகர் வந்தாலே பெருசுங்க. மம்தாவே சொன்னாங்க காங்கிரஸுக்கு நாற்பது வந்ததுன்னா பெருசுன்னு சொன்னாங்க. அண்ட் BJP பொறுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா பிரதமரோட கான்பிடன்ஸ் நல்லா தெரியுது. இன்னைக்கு ஃபுல்லு எத்தனை இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, பல ஹிந்தி சேனல்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா BJP நல்லா கம்ஃபர்டபுளாக கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்காங்க. மூன்றாம் முறை கட்டாயமாக ஆட்சிக்கு வர்றதுல பிஜேபிக்குள்ள எந்த விதமான சந்தேகம் இப்போதைக்கு கிடையாது.
நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க சார், நிறைய நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு பிரதமர் அப்படின்றது. இதையும் மீறி அந்த ஒன் டு ஒன், அதாவது ராகுல் வாசஸ் மோடி அப்படி தேவை அப்படின்றது நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அது ஃப்ராட் வேலைங்க. நான் முன்னாடி சொல்லிட்டேன் அதை. நீங்க அந்த கேள்வி எவ்வளவு முறை கேட்டாலும் அதுக்கு பதில் ஒண்ணுதான், அது ரிஜெக்ட் டிபேட் இல்லை. அது ராகுல் காந்தி இப்ப ப்ராப்பர் பண்றதுக்கான வழிபடுறாங்க. ஏன்னா பாருங்க, ராகுல் காந்தி எதிர்கட்சி மற்ற எதிர்கட்சிகளை விரும்பல. இந்த நேரத்துல இவரை பூஸ்ட் பண்ணி பார்ப்போம், இதுல ஏதாவது என்ன பாருங்க, என்றாம் போல தலைவர்கள், அவர்கள் தலைவர் ஆயிட்டாரு, அவர் பத்திரிகையாளர் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இடதுசாரி கட்சிகள் காங்கிரஸுக்கு என்ன பண்ணா ராகுல் காந்தி நிற்பாரு, அவர் எப்படி பூஸ்ட் பண்ணலாம், அதுக்காக யோசிச்ச திட்டம் இது. இது அந்த திட்டம் ராகுல் காந்தி சொல்லி செய்யப்பட்ட திட்டம் இது. இதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதுக்கெல்லாம் பிரதமர் மக்களுக்கு பதில் சொல்வாரு, பார்லிமெண்டத்துல பதில் சொல்வாரு. முதல்ல ராகுல் காந்தி பார்லிமெண்ட் டிபேட்ல கலந்துக்கிட்டோம், அதை புறக்கணிச்சுட்டே இருந்தாரு. இந்த தடவை அவர் ஜெயிச்சு வரணும் பார்லிமெண்ட்ல உட்கார்றதுக்கு, அது முதல்ல பார்ப்போம்.
சார், மூன்றாவது முறையா பிரதமர் மோடி வாரணாசியில மனு வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. வாரணாசியை பொறுத்தவரையும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் இப்ப தேர்தல்?
நல்லா இருக்குங்க. இந்த தரம் பாருங்க, போன தரம் ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு, அறுபத்தி மூணு சதவீதம் வந்தது. இந்த தரம் முயற்சி என்ன பண்றாங்கன்னா அட்லீஸ்ட் இன்னும் நல்ல ஃபிகர் வரணும், ஒரு எழுபது மேல கொண்டு போகணும்னு பாக்குறாங்க ஓட்டிங் பர்சன்டேஜ்ல. அதனால நேத்திக்கு ரோட் ஷோ பார்த்திருப்பீங்க, அமோக ரிசப்ஷன். ஏன்னா அந்த தொகுதிக்காக நிறைய வேலை செஞ்சிருக்காரு பிரதமர். வாரணாசிக்கு யார் போனாலும் பார்த்தான்னா பத்து வருடம் முன்னாடி எப்படி இருந்தது காசி, இனி காசி எப்படி இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்தா பல பேர் காசிக்கு போயிட்டு வந்து சொல்லியிருக்காங்க எப்படி மாறி போயிடுச்சு அந்த ஊரு. அந்த ஊரை பொறுத்து மட்டும் என்ன சொல்லுவாங்க, அங்கே ஒண்ணுமே மாற்ற முடியாதுன்னு.
ஏன்னா ரோடெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், சாக்கடை அடைச்சி கிடக்கும், தண்ணி ஓவர்ஃப்ளோ பண்ணும், அதெல்லாம் மாத்திட்டாரு. பிரதமர் மோடியோட தொகுதியான பிறகு வாராணசியில பல மாற்றங்கள். அது கங்கையோட இது, அதை கங்கையோட இது பண்றதா இருக்கட்டும், கங்கை கிளீனிங் ஆஃப் கங்காவா இருக்கட்டும், பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமாமி கங்கை ப்ராஜெக்ட், தண்ணி நல்லா இருக்குது, மக்கள் நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்றாங்க. மக்கள் பார்த்துட்டாங்க வாராணசி எப்படி இருந்து எப்படி மாறிடுச்சு. அதனால வாராணசி மக்களை பொறுத்து மட்டும் இதெல்லாம் இன்னும் இன்னும் நிறைய கொடுக்க போறாங்க ஓட்டு. ஏன்னா ஒரு ஃபிகர் சொல்றாங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்கணும், ஒரு ஆறு லட்சம் ஓட்டு போய் இந்தியாவிலேயே ஹையஸ்ட் மார்ஜின் அப்படின்னு வரணும்னு அவங்க பேசுறாங்க.
ஃபைனலா நூத்தி அறுபது தொகுதி இன்னும் மிச்சம் இருக்கு சார். இந்த நூத்தி அறுபது தொகுதியும் எப்படி இருக்கும்? அண்ட் then numbers, இப்போ நம்பர்ஸ் எவ்வளவு சொல்லுவீங்க சார் நானூறுக்கு?
எனக்கு என்னவோ நானூறுல இப்ப முந்நூறுக்கு மேல இருக்குதுங்க. சந்தேகம் இல்லாம நம்ம BJP க்கும் என்டிஏக்கும் இல்ல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்போ
பேலன்ஸ் இருக்கிற நூத்தி அறுபது தொகுதி எப்படி சார் இருக்கும்?
அதுலயும் பாருங்க, அதெல்லாம் BJP அதெல்லாம் BJP இருந்த இடங்கள்ங்க, அதெல்லாம் BJP ஏரியாஸ். உத்தரப்பிரதேசம் வருது, மேற்கு வங்காளத்துல BJP நல்லா பண்ணிட்டு இருக்கு, ஒடிசால ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் புது இடங்கள் எங்க BJP நல்லா ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் ஜூன் நான்கு அன்னைக்கு. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.